எத்தனையோ பரத கலைஞர்கள் இருக்கும்போது ஐநாவில் ஆட ஐஸ்வர்யா தனுஷ் அழைக்கப்பட்டதன் உண்மையை பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மகளிர் தினத்தையொட்டி ஐநா சபையில் நடந்த கொண்டாட்டத்தில் இயக்குனர் ஐஸ்வர்யா தனுஷ் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடினார். அவர் புதுமையாக எதையோ முயற்சிக்க அதுவே பலரின் கேலி கிண்டலுக்கு ஆளாகிவிட்டது. பரதமா ஆடினீர்கள் என்று பரதநாட்டிய கலைஞர்களே ஐஸ்வர்யாவை விமர்சித்துள்ளனர். நாட்டில் எத்தனையோ பரத கலைஞர்கள் இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் என்பதற்காக ஐஸ்வர்யாவை ஐநாவில் ஆட வைத்து இந்தியாவின் மானம் காற்றில் பறந்து விட்டது என்று நெட்டிசன்கள் குமுறியுள்ளனர். ஐநாவில் ஆடியதன் மூலம் MS Subbulakshmi அல்லது சுதா ரகுநாதன் போன்று தானும் திறமையை வெளிப்படுத்தியது போன்ற நினைப்பை ஏற்படுத்தியுள்ளார் ஐஸ்வர்யா தனுஷ் என பத்திரிகையாளர் பிரமோத் தனது பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஐநாவில் உள்ள இந்திய அரசு அதிகாரிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் ஆடியதை இந்த பெண் புத்திசாலித்தனமாக மறைத்து விட்டார். ஐநா தலைமையகத்தில் உள்ள ஒரு பகுதியில் இந்திய அரசு நடத்திய நிகழ்ச்சி இது என்று பிரமோத் கூறியுள்ளார். ஐநா சபையில் உறுப்பினராக இருக்கும் யாரும் அந்த அறையை புக் செய்து நிகழ்ச்சி நடத்தலாம் என்கிறார் பிரமோத். இந்திய அரசு அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் யாரையாவது தெரிந்திருந்தால் நீங்களும் செய்யலாம். MS அல்லது சுதா ரகுநாதன் நிகழ்ச்சி தான் உண்மையான ஐநா சபை நிகழ்ச்சி. போலியான கலையை இந்திய அரசு ஊக்குவிப்பதும் ஐநா சபை நிகழ்ச்சியே இல்லை என்பதை தெரிவிக்காததும் வெட்கக்கேடு என பிரமோத் தனது பேஸ்புக் போஸ்டில் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.